குருவிஸ் இருங்க, புஜ்ஜி அங்கே இருக்குது. இப்போ நான் கூப்பிட்றேன், எப்படி பார்க்கும் பாருங்க. புஜ்ஜி, புஜ்ஜி, டே புஜ்ஜி, ஏய் அங்கண்ணா பண்ணுறா? புஜ்ஜி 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 புஜ்ஜி, நீ ஒரு பஜ்ஜி வாயக்கா பஜ்ஜி. ஃபோனெல்லாம் நக்கி வை சரியா? ஏய் இடிக்கிற, பால் ஊட்டி வளர்த்தவனை இப்படி பாய்கிறியே. ஆ? ஐயோ போடி முட்டி. புஜ்ஜி மேலே நம்ம இப்போது குதிரை சவாரி போக போகிறோம். போகலாமா? ஜும் சிக்கு ஜும் சிக்கு. புஜ்ஜி மேலே குதிரை சவாரி ஏத்திருச்சுங்க. அம்மா. கோவம் கோவம் வருது, கோவம் கோவம். ஏன் பூச்சி இப்படி பண்ணுற? என்ன பூச்சி? பூச்சி பூச்சி பால் கறக்கலாம் பூச்சி பூச்சி. எம்மா ஐயோ, நேற்று பூரா பேதி ஆயினு கைஞ்சினுக்கிறியேன்னு மாத்திரை வாங்கி வந்து போடலான்னு பார்த்தா என்னையே பயவரம். புஜ்ஜிக்கு சரியான தண்ணி தாகம் போல. ம் அம்மா தாகமா உனக்கு? தண்ணி தாகம். Disco dish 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 dish. இந்த குத்தி போடுறாங்களா? ஓ ஓ வாழை தூக்கும் பாருங்க இப்போ. குருவிஸ், உங்களுக்கு ஒரு மேஜிக். புஜ்ஜி மேலே தண்ணி தெளிச்சா வாழை தூக்கும் பாருங்க. ஓ ஓ ஆ ஏஞ்சிருக்குது ஏஞ்சிருக்குது, ஹைட்ராலிக் ஏஞ்சிருக்குது பாருங்க. ஓ தண்ணி தெளிச்சா வாழை தூக்கும். Magic magic magic.